ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, ஐந்தாம் திருவாய்மொழி பதினோராவது பாசுரம், கடைசி பாசுரம் பலஸ்ருதி பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. மாலே மாயப்பெருமானே மாமாயனே என்னென்னு மாலே ஏறி மால் அருளால் மன்னு குருகூர் சடகோபன் பாலே தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லார்க்கு இல்லை பரிவதே. மாலே மாயப்பெருமானே மாமாயனே என்னென்னு மாலே ஏறி மால் அருளால் மன்னு குருகூர் சடகோபன் பாலே தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லார்க்கு இல்லை பரிவதே. மாலே என்ன பெருமாளை கூப்பிடுறார். மாலே மாயப்பெருமானே மாமாயனே என்னன்னு அப்படின்னு பெருமாளை பலவிதமாக அழைக்கிற நம்மாழ்வார். மாலை என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? அடியார்களிடத்தில் வியாமோகித்து இருப்பான். அடியார்களுக்கு பித்தராக இருப்பான். அடியார்கள் விஷயத்தில் ஒன்றும் கண்டுக்க மாட்டான். அவிஜாதான்னு ஒரு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். அதுக்கு அர்த்தம் எழுதுகிற போது பராசர பட்டர் சொல்கிறார், அடியார்களுடைய குற்றங்களை பற்றி எதுவும் தெரிந்து கொள்ளாதவன். அவிஜாதான்னா நம்மால் அறிய முடியாதவன் ஒரு அர்த்தம். அண்ணா அவிஜாதானா இன்னொரு அர்த்தம், ஒன்றும் தெரியாதவன் அர்த்தம். இந்த ஒன்றும் தெரியாதவன் அடிச்சுன்னு பராசர பட்டர் சொல்கிறார், இவன் பட்டர்களுடைய குற்றங்களை பற்றி ஒன்றும் அறியாதவன், அதனால் அவிஜாதா. அப்படிப்பட்ட மால், அப்படிப்பட்ட மயக்கம் கொண்டவன் பக்தர்களிடத்தில். மாயப்பெருமானே மாயங்கள் செய்பவனே, மாமாயனே பெரிய மாயங்கள், நாம் எல்லாம் அதிசயிக்கும்படியாக வியக்கும்படியாக பெரிய மாயங்களை செய்பவனே என்று என்று மாலே ஏறி. இவருக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு நம்மாழ்வாருக்கு. நம்மாழ்வாருக்கு பெருமாள் மேலே வியாமோகம். இப்போ அந்த மாலே ஏறி மால் அருளால், திருமாலுடைய அருளால் மண்ணு குருகூர் சடகோபன், மண்ணு குரு அப்பக்தியில் பொருந்தின மண்ணுன பக்தியில் மன்றி மன்னி இருக்கிற குருகூர் சடகோபன் நம்மாழ்வார் பாசுரம் பண்ணார். அது எப்படி இருக்குது? பாலே தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும், இவர்களெல்லாம் பரவும்படியாக பாலே தமிழர் இசைக்காரர் பத்தர் அப்படின்னு மூன்று வகையாக இந்த பாசுரங்களை அனுபவிக்க அனுபவிக்க அனுபவிக்கிறவர்களை நாம் பிரிக்கலாம். பாலை தமிழர் நல்ல இலக்கிய தமிழில் ஈடுபாடு உள்ளவர்கள். ஆஹா என்ன அழகாக எழுதியிருக்கார், என்ன மாதிரி செய்யுள் இலக்கணத்தெல்லாம் பொருந்தும்படியாக என்ன வர்ணனை என்ன வார்த்தை பிரயோகம் அப்படின்னு இலக்கியத்தில் ஈடுபட்டவர்கள் அவர்கள்லாம் பாலை தமிழர். இசைக்காரர் சில பேர் இந்த பாசுரங்களுக்கெல்லாம் நல்ல மியூசிக் போட்டு நல்ல ராகத்தில் பொ பண்ணில் பொருத்தி ராகத்தில் பொருத்தி அதை அழகாக பாடுவார், ரொம்ப ஆசையாக பாடுவான் சில பேர்லாம். அதே மாதிரி பத்தர், அவளுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆ பெருமாள் மேலே பக்தி ஜாஸ்தி, நம்மாழ்வார் அழகாக எழுதியிருக்கார், நாம் பாசுரங்களை சேவிப்போம் தினமும் அப்படின்னு சீரியஸாக பக்தர்கள் அவர்கள் பாடுவார்கள். அவளுக்கு இலக்கிய நயம் இருக்கலாம், இசையிலே ஈடுபாடு இருக்கலாம், அதெல்லாம் தாண்டி பெருமாள் மேலே இருக்கிற பக்திங்கிற ஜாஸ்தியினால இந்த பாசுரங்களை அனுபவிப்பார். இந்த மாதிரி மூணு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இதில் சில உதாரணத்துக்கு இந்த பாலை தமிழருக்கு பெரியவா சொல்லியிருக்கா, இந்த முதல் முதலாழ்வார்கள் மூவரும் பாலை தமிழராம், இசைக்காரர் திருப்பானாழ்வாராம், பத்தர் அவர் பேர் என்ன உறங்காவலிதாசன், ராமானுஜருக்கு சிஷ்யனாக இருந்தவர், ஒரு பெரிய பக்தராம். இந்த மாதிரி கேட்டகரி இது ஒரு எக்ஸாம்பிள். இதெல்லாம் இப்படி இப்படியாக அவர்களெல்லாம் ஆசையோடு சேவிக்கின்ற அன்வகிக்கின்ற ஆயிரத்தின் பால்பட்ட ஆயிரமான திருவாய்மொழியிலே இருக்கிற இவை பத்தும் வல்லார்க்கு, இதை பத்தும் வல்லார்க்கு முன்னமே சொல்லியிருக்கோம். வல்லவர்னா யார்? பாசுரங்களை அவள் பாசுரம் தெரியும், பாசுரத்தோட பொருள் தெரியும், அப்புறம் பாசுரத்தை பற்றி மற்ற வாழ்ட்டையும் பேச முடியும் அவளால். அவன் அவர்களும் தினமும் ஓதுவார்கள், மற்றவர்களையும் ஓதிவிக்கச் செய்வார்கள். இப்படிப்பட்ட வல்லவருக்கு இல்லை பரிவதே. அவளை பார்த்து யாரும் பரிதாபப்பட பட வேண்டிய நிலைமையே வராது. சாதாரணமாக சொல்லணும் ஐயோ பாவம்னு அவளை பார்த்து சொல்ல ஒரு சுச்சுவேஷன் வராதுன்னு அர்த்தம். சாதாரணமாக இல்லை எறிந்தே இல்லை துன்பமேன்னு அர்த்தம். பரிவதுன்னா மற்றவர்கள் பார்த்து பரிதாபப்படும்படியான நிலைக்கு அவர்கள் எப்பொழுதும் போக மாட்டார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கொலோக்கியலாக சொல்லணும்னா அவளை பார்த்து யாரும் ஐயோ பாவம்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுறதா உங்களுக்கு? பாலை தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லார்க்கு இல்லை பரிவதே. பசரம் படிக்கலாமா? மாலே மாயப் பெருமானே மாமாயனே என்னன்னு மாலே ஏறி மால் அருளால் மன்னு குருகூர் சடகோபன் பாலே தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லார்க்கு இல்லை பரிவதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.